Hindu அறநிலையத்துறையின் சட்டத்திட்டங்களிலேயே நல்லா சொல்லியிருக்கு அவர் என்ன செய்ய முடியும், இந்த அரசாங்கம் இந்து அறநிலையத்துறை என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப கிளியரா இருக்கு.
ம்.
அதுல கும்பாபிஷேகம் பண்ண வேண்டியது இந்த அரசு இந்து அறநிலையத்துறைன்னு எங்கேயுமே கிடையாது. கிட்டத்தட்ட one point eight six lakh queries, audit queries, அதுல ஒண்ணுக்கு கூட இன்னும் அவங்க சரி பண்ணல, பதில் தரல.
ம். ம்.
இந்த லட்சணத்தில் இவர்கள் ஆட்சி இருக்கிறது. இந்து அறநிலை, இது இந்து அறநிலையத்துறை என்று சொல்லாதீர்கள், இந்து அறமற்ற துறை, அதுதான் சொல்லணும் நம்ம. இந்த நிக்கிதா மேல நிறைய அலிகேஷன் வந்துட்டே இருக்கு. ஏமா அந்த தேவர் பேரவையோட திருமாறன் சாரே சொல்லியிருக்கார், என்னுடைய முதல் பண்டாட்டி எங்கிட்ட டௌரி ஹராஸ்மெண்ட் ஹாரஸ் பண்ணி அந்த காலத்திலேயே அது அவர் சொல்றார், அந்த போலீஸ் சப்போர்ட் அவங்களுக்கு எங்கே இருந்துன்னு தெரியாது, அந்த காலத்துல இருந்தே அந்த அம்மாவுக்கு போலீஸ் சப்போர்ட் இருந்திருக்கு.
ஆமா. ம். வீடு தேடி வரும் திட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உங்களுடன் ஸ்டாலின் அப்படி.
ரேஷன் வீட்டுக்கு வருது, இது வீட்டுக்கு, இதெல்லாம் ஏன் இந்த அஞ்சு வருஷத்துல அவங்க நாகாந்திர அப்போ இவ்வளவு நாள் ஸ்டாலின் மக்களுடன் இல்லை ஒத்துக்கிறாங்களா?
ம். உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம் நாளைக்கு துவக்கி வைக்கிறார்.
அப்போ எலெக்ஷன் வந்த உடனே தான் மக்களுடன் ஸ்டாலின். இத்தனை நாள் முதலமைச்சர் அவருடைய வீட்டில் மக்களை பற்றி கவலைப்படாமல் உட்கார்ந்து கொண்டிருந்தார். இப்ப எலெக்ஷன் ஃபீவர் வருது, இதெல்லாம் வந்துருது, அண்ணா டிஎம்கே பிஜேபி அலையன்ஸை பார்த்து பயந்துகிட்டு இப்பதான் அவருக்கு மக்கள் ஞாபகம் வந்திருக்கு. முதல்ல இவங்களால காவேரி வாட்டருக்கு இன்னி வரைக்கும் இவங்க காங்கிரஸோட இவங்களால பேச முடிஞ்சு தண்ணி வர முடியுதா? எல்லாத்துக்கும் எகிரி எகிரி ரோட்ல குதிக்கிறாங்களே, மோடி எல்லாத்துக்கும் திட்டுறாங்களே. இருந்தாக்கா ஜெய ஜெய ஜெயலலிதா அம்மையார் தானே சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க காவேரிக்கு.
ம்.
இப்ப குறுக்க அணை கட்டி தீருவோம்ன்றார் டி கே சிவகுமார். ஏன் இவங்க காலர் பிடிச்சி கேட்கல அவரை? இவங்க கூட்டணியை சேர்ந்தவங்க தானே காங்கிரஸ், ஏன் காவேரி தண்ணியை முதல்ல வாங்கி கொடுக்கட்டும் இவங்க.
ஆமா.
அமைச்சரை இரண்டு ஒரு வருடங்களுக்கு மேல் சிறையில் வைத்திருந்தவரை அமைச்சராக கொண்டாடிய அரசாங்கம் இது.
ஆமா.
இந்த கேவலம் வேற எங்கேயாவது நடக்குமா? இது ஒண்ணுத்துக்கு அவர் பதில் சொல்லட்டும். எடப்பாடியை பத்தி இந்த பட்டத்து இளவரசர் பேசியிருக்காரு, இதுக்கு முதல்ல பதில் சொல்லட்டும். அவங்க அவங்க கட்சியிலேயே செந்தில் பாலாஜி ஒருவர் தான் அந்த துறையை நிர்வகிக்க முடியும். அவர் ஜெயில இருந்தா கூட அந்த துறை அவர்கிட்ட தான் இருக்கணும். ஆ ராசா ஒரு வடிகட்டின முட்டாள், வடிகட்டின அயோக்கியன், வடிகட்டின ஊழல் பேர் வழி, இதெல்லாம் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
கண்டிப்பா.
அதுல அவரோட ஆ ராசாவுக்கு புகழ் சேர்ப்பது எது?
ம்.
Two G Tihar jail.
Thamarai T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியின் செயற்குழு உறுப்பினர் நூத்தி முப்பத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர் உமா ஆனந்த் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ரொம்ப நாள் ஆச்சு. ஆஹ் இன்னைக்கு காரசாரமா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், கோயில் நிதியை வைத்து வருமானத்தை வைத்து கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள் கட்டலாமா? இது வந்து திமுக ஏதோ சதி திட்டத்தை, அதாவது கோயில் வருமானத்தை வைத்து ஏதோ சதி திட்டங்கள் தீட்டுவதாக வந்து ஒரு தகவல் வெளியாகுது. அது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த வருடத்திற்குள்ளாகவே ஆயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்ய போகிறோம், பெரிய பெரிய சிலைகள் எல்லாம் வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான சேகர் பாபு ஒரு தகவல் இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து கோயில் கோயில் அப்படிங்கிற பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி மேம் இருக்கு?
ஒன்று, இதே சேகர் பாபு அவர்களும் இந்த திராவிட அரசும் எங்கள் இந்து தெய்வங்களை பற்றியும் இந்து நம்பிக்கையை பற்றியும் என்னென்ன பேசினார்கள் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒன்றும் நியூ ஃபவுண்ட் லவ், இந்துக்கள் மேல ஒரு அதீதமான பாசம்னெல்லாம் ஏமாத்திக்க வேண்டாம்.
கண்டிப்பா. ம்.
இது வந்து கோயில் பணம், கோயில் பணம் கூட நான் சொல்ல மாட்டேன். அங்கே உள்ள இப்பொழுது ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எங்களுடைய அந்த ஆலய வழிபடுவோர் சங்கத்தில் நானும் one of the founding members, our T R Ramesh என்பவர் பிரசிடென்ட்டு, நான் துணைத் தலைவர்.
ம்.
அவர் ரொம்ப கிளியராக அந்த இன்டர்வியூவில் சவுக்கு சங்கர் அவர்களுடன் பிட்டு பிட்டு வைத்துள்ளார்.
ம்.
அது அந்த இதில் என்னென்ன தவறுகள், என்னென்ன அக்கிரமங்கள், என்னென்ன தவறுகள் இமாலய இதில் ஒரு ஒரு இந்து வந்து கனவுல கூட யோசித்து பார்க்காத அளவு ஊழல், எப்படி இந்துக்கள் ஏமாற்றப்படுகிறோம் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா சொன்னேன்.
ம்.
சரி, அவங்க வந்து எதனால ஆயிரத்தி ஐநூறு கும்பாபிஷேகம் குடமுழுக்கு அதெல்லாம் அவங்க வேலையே இல்லை. சேகர் பாபு அவர்களின் வேலை அதுவல்ல. அதுல ரொம்ப கிளியரா இந்து அறநிலையத்துறையின் சட்டத்திட்டங்களிலேயே நல்லா சொல்லியிருக்க.
ம்.
அவர் என்ன செய்ய முடியும், இந்த அரசாங்கம், இந்து அறநிலையத்துறை என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப கிளியரா இருக்கு.
ம்.
அதுல கும்பாபிஷேகம் பண்ண வேண்டியது இந்த அரசு இந்து அறநிலையத்துறைன்னு எங்கேயுமே கிடையாது. இதுல அவர் கிளியர் அந்த மாதிரி முதல்ல அவர் கிளியரா சொல்லியிருக்கிற மாதிரி அந்த கட்டடங்கள், சிவில் ஒர்க்ஸ், அதுதான் அவங்களோட எய்மே.
ம்.
சிவில் ஒர்க்ஸ்ல பண்ணா எல்லாருக்குமே தெரியும், அரசாங்கத்துல ஒரு சிவில் ஒர்க் பண்ணா அதுல என்னென்ன ஊழல் நடக்கும் என்பது எல்லாருக்கும் தெரியும்.
நிச்சயமா.
அதுல கோயில் கட்டுறேன்னுச்ச அதை வந்து அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் கல்லூரி அப்படின்னு போடுவாங்களா? அடுத்து அதே மாதிரி அவர் சொல்லிக்கிறது எஃப்டி, பணம், பண இருப்பு எவ்வளோ இன்றைக்கு கபாலி கோயிலில் இருக்கிறது என்பது யாருக்காவது தெரியுமா?
ம்.
சோ ஒவ்வொரு கோயிலிலும் உள்ள பணம் இருக்கு இல்லையா, அதை காலி பண்றதுதான் இவங்க வேலை. இப்போ எங்களுடைய கடவுளை ஓட்டாண்டியாக்கி விட்டு எங்களுடைய அத்தனை கபாலியை ஓட்டாண்டியாக்க வேண்டும், பார்த்தசாரதியை ஓட்டாண்டியாக்க வேண்டும், பழனி ஆண்டவனே ஓட்டாண்டியா நிக்கிறார் கோவணத்தோட. ஆனா அவர் அப்படி நின்னாலும் அந்த கோயில் one of the richest temple அங்க அதுல.
ம். கண்டிப்பா.
சோ அந்த மாதிரி இருக்கு. சோ எனக்கு வந்த செய்தியே, இப்போ ஒருத்தர் சினிமா ஆக்டர் ஒருத்தர் இப்போ திடீர்னு சில வாட்டிலாம் உங்களுக்கு குரல் கொடுப்பாங்க இல்லையா ஒரு மேடைக்கு போனாக்க, அதுல ஒருத்தர் சத்யராஜ் என்பவர், அதுல கூட இந்த மாதிரியா பேசி எனக்கு வந்த தகவல், அதை இன்னும் நான் தகவல்கள் சேகரித்து கொண்டிருக்கிறேன். பழனி எங்க நம்பிக்கையெல்லாம் இது பண்ணிட்டு அவரே பழனி ஆண்டவர் கோயில் சொத்துல ஏதோ அவருக்கு இருக்குன்ற மாதிரி யாரோ சொல்லியிருக்காங்க எனக்கு, சத்யராஜ்.
சத்யராஜ்கா? ஆ.
அதுல அதுதான் நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன். நான் சொல்வதற்கு முன் எனக்கு ஆதாரம் தேவை, கலெக்ட் பண்ண சொல்லிருக்கிறேன் நான்.
ம். கண்டிப்பா.
அதுவும் வந்துடும்.
அதனாலதான் அவருக்கும் வந்து கடவுளை பிடிக்கலையோ?
எப்பவுமே அப்படிதான் அவரு.
ம்.
அவருக்கு வந்து ஒரு சில மேடைகளில் அவருக்கு தொண்டை வந்துடும். ஒரு சில இன்சிடென்ட் நடந்தா அவங்க நிறைய பேருக்கு இல்லாட்டி வாய் பேச வராது, கண்ணு குருடு, காது செவிடாயிடுவாங்க அவங்க எல்லாருமே.
ம். ம்.
சிலர் திடீர்னு காது கேட்கும், திடீர்னு வாய் பேச முடியும் அவங்களுக்கெல்லாம், அந்த இது அந்த மாதிரி தான் இது.
பெரியாராக நடித்ததுனால அவருக்கும் அந்த ஒரு எண்ணம் வந்துருச்சு.
அதுக்கு முன்னாடியே கூட அப்படிதான். இதெல்லாம் அன்வான்ட் எலிமெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே.
ம். கண்டிப்பா.
இதுல நீங்க சொல்ற மாதிரி கோயில்ல கல்லூரி கட்டுவது அதெல்லாம், ஆனா எப்படி ப்ராப்பர் ப்ரொசீஜர் இருக்கு, போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ், யார் யார் ட்ரஸ்டீஸாக இருக்க வேண்டும் என்பது இருக்கிறது.
ம். நிச்சயமா.
அதுல அந்த இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கே இட்ஸ் ஒரு ஐ ஓப்பனர் மாதிரி எல்லாருக்குமே. ஐ ஓப்பனர் இன் the sense எந்தெந்த முறையில் கொள்ளையடிக்கப்படுகிறது, கோர்ட் விதிமீறல்கள், கோர்ட்டுல எங்களுடைய சட்ட போராட்டத்திற்கு எப்பொழுது விடிவு வரும் என்று தெரியாது.
ம்.
இதுல மக்களா வந்து ரோட்ல இறங்கணும், இந்து மக்களா, எங்களுடைய எங்களுடைய கோயிலை இப்படி கொள்ளையடிக்காதீர்கள் அப்படின்னுட்டு.
கண்டிப்பா. ம்.
இவங்க பராசக்தி டயலாகை இப்ப இவங்க மேலேயே திருப்பி போடணும் அதுல.
இல்ல, கோர்ட்டே ஏற்கனவே சொல்லி இருக்குல்ல மேம்.
ஆமா, ஒவ்வொரு வாட்டியும். ஆனா இவங்க வந்து அவர் அந்த இன்டர்வியூ கோயில்ல கட்டணம் கூடாதுன்னு சொல்லி இப்ப அப்புறம் திருப்பி சுப்ரீம் கோர்ட்லயும் போய் ரிப்பீட்டட். சி டி ஆர் ரமேஷ் அவரோட இன்டர்வியூ பார்த்தோம்னா ஒவ்வொரு வாட்டியும் ஹைகோர்ட் எப்படி அவங்கள பண்ணிட்டு, சுப்ரீம் கோர்ட் அந்த காலத்துல இருந்து நான் சொல்றது, அவர் ஒவ்வொன்றும் கேஸ் நம்பரோட வருஷத்தோட சொல்லியிருக்காரு அவரு.
ம். கண்டிப்பா.
கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச், ஒரு நாலு மெம்பர் பெஞ்ச், யுனானிமஸ் டிசிஷன் எல்லாமே அத்தனையும் அவங்க புறந்தள்ளி விட்டு அவங்க உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
திருட்டுத்தனமாக இங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு லீகல் என்டிட்டி இல்லாம ஈவோ உட்கார்ந்துட்டு இருக்கார் அங்க. நம்மளாம் போனாக்க ட்ரெஸ்பாசர்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரிதான் ஒரு ஈவோ அங்க உட்கார்ந்துருக்கார் கோயில்ல.
ம்.
அதே வழக்கு தொடர்ந்து ஒரு டெம்பிள் எல்லாம் ஒரு பெரிய கோயில்களை எடுத்து அவர் பேசியிருக்கார் அவரு. சோ நிச்சயமாக இது வந்து குடமுழுக்கு பண்ற, இது பண்ற, அங்க போய் கல்யாணம் பண்ற, இதெல்லாம் வேண்டாத வேலை, செய்ய வேண்டாத வேலை. அவர்களுக்கு எந்தவித அதிகாரமும் கிடையாது இதை செய்வதற்கு.
உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், சிவகங்கை மாவட்டத்துல அஜித் குமார் வந்து இருந்தாரு. அது ஸ்டார்டிங்ல ஓப்பனிங்ல அந்த லேடி பேசும்போது ஒன்பது பவுன் நகை காணோம்னு சொன்னாங்க. எஃப்ஐஆர்ல அவங்க அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆரே போட்டாங்க. கோர்ட்டு இல்ல, கோர்ட் இப்போ சொன்னதுக்கு அப்புறம் எஃப்ஐஆர் போட்டாங்க.
போட்டிருக்காங்களா எஃப்ஐஆர்? இப்ப போட்டாங்களா?
அதுல வெறும் அஞ்சு பவுன் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் அந்த நகையை பற்றி பேசவே இல்லை. ஆனா அறநிலைத்துறையும் பேசவே இல்லை.
ஒரு தகவல் மட்டும் வேணா வெளியா இருந்தது. என்ன அப்படின்னா, அந்த கோயில்ல வந்து ஏற்கனவே நகைகள் இருக்கும் பொழுது அதனுடைய அதிகாரி ஏதோ அந்த கோயில் பக்தர் போட்ட ஆஹ் அந்த கோவில் பக்தர் வந்து போட்ட நகையை எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு போன வருஷம் அந்த ந- பணம் எண்ணும் பொழுது வீடியோ வந்தது.
அவங்களே திரும்பி போட்டிருக்காங்க. ஆமா, போட்டோ வீடியோ வந்தது.
ஆனா இப்போ அந்த கோயில்ல வந்து கிலோ கணக்குல நகைகள் இருக்கிறது, அதற்காக தான் அறநிலைத்துறை இந்த மாதிரியான ஏதாவது ஒரு கொலையை செய்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் வந்து வெளியாயிட்டே இருந்தது.
எனக்கு அது தெரியாது. See that I am not.
Ah ஆனா
But ஒண்ணு, ஆனா ஃபர்ஸ்ட் ஒண்ணுங்க, எஃப்ஐஆர் எப்போ போட்டாங்க அந்த இது, அதுக்கப்புறம் கோர்ட்டு வெறும் சொல்லலை, குட்டு குட்டு குட்டுன்னு குட்டிருக்காங்க.
இப்ப கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம். ம். ம்.
அதனால இது வெறும் சொன்னாங்கன்னு சொல்லக்கூடாது. நம்ம இதை ஸ்கேல் எடுத்து அடிக்கலை இன்னும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா. ம்.
அடுத்தது ரெண்டாவது, அந்த அம்மா நிக்கிதாவை ஏன் இது வரைக்கும் அவங்க நிக்கிதாவை அவங்க அம்மாவை இன்னும் ஏன் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க இது வரைக்கும்?
இல்லை, இப்ப அவங்க எங்க இருக்காங்க, யாரோட பாதுகாப்புல இருக்காங்கன்னு தெரியலையே.
அதான் சி வந்த news இன்னொன்னு நான் சொல்றேன். அவங்கள எங்கேயோ ஒரு இடத்துல திருப்பூர்கிட்ட புடிச்சு வச்சுட்டு ஃபோன் பண்றாங்களாம்.
ஆ.
இவங்க திருப்பி ஒரு அரை மணி நேரத்துல போனை தான் அவங்கள விட்டுருங்க அப்படிங்கிறாங்களாம். ஸோ இவங்க வந்து நிரபராதி எல்லாம் பிடிச்சி போலீஸ் அட்ராசிட்டி, அதுல உயிர் போனா கூட பரவாயில்ல, குற்றவாளிகளை பிடிக்க போறதில்ல.
ம். ம். ம்.
அப்படிதானே இருக்குது இதுல எங்கேயுமே.
நிச்சயமா.
அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இங்க ப இன்னொரு இடத்துல இப்போ அந்த இவர் அந்த பால் ஆரோக்கிய திருமலா பால் அந்த இவரை பிடிச்சி அந்த மேலாளர் நவீன், அது அந்த எஸ்பி அந்த என்கொயர் பண்ண ஆபீசரு இப்போ ஆக்ஷனோ லீவ்ல போயிட்டாரோ, அவர் மேலேயே ஏற்கனவே இருக்கு.
ஆ, திருமலா பால். ம். ஆ, நவீன்குமார். ஆமா.
இந்த நிக்கிதா மேல நிறைய அலிகேஷன் வந்துட்டே இருக்கு. ஏமா அந்த தேவர் பேரவையோட திருமாறன் சாரே சொல்லியிருக்கார், என்னுடைய முதல் ப- பொண்டாட்டி என்கிட்ட டௌரி ஹாரஸ்மெண்ட் ஹாரஸ் பண்ணி அந்த காலத்திலேயே அது அவர் சொல்றார், அந்த போலீஸ் சப்போர்ட் அவங்களுக்கு எங்கேருந்துன்னு தெரியாது, அந்த காலத்துல இருந்தே அந்த அம்மாக்கு போலீஸ் சப்போர்ட் இருந்திருக்கு, அது கண்டினியூ ஆகுது.
ஆமா. ம்.
ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஏன் இதை வச்சு ஏன் இவங்க ஆக்ஷன் எடுக்கல?
ம்.
இதுக்கெல்லாம் ஏதாவது ஸ்டெப் எடுத்திருக்காங்களா?
நிச்சயமா. ம்.
இவங்க எதுவுமே எடுக்கல. இந்த திருமலா பால் அடுத்து வருது அங்க. ஸோ போலீஸ் அட்ராசிட்டின்றது நான் இதுதான்டா போலீஸ் அப்படின்ற மாதிரி போல இருக்கு இது.
ம். இப்ப இந்த கைகளை கட்டப்பட்டு நவீன்குமார் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற க கைகளை கட்டி இருந்தா அவர் எப்படி தற்கொலை பண்ணிக்க முடியும்?
அதுதான் சரி, நான் புரியுதா?
அப்படி.
நம்மளாம் என்ன முட்டாளா?
ம்.
நம்மளாம் கையை கட்டிட்டு ஒருத்தர் மனசு மாறிட அவங்களே ஒரு கதை சொல்றாங்க அதுக்கு.
அவர் வந்து ம்.
சரி, ஒண்ணு வச்சுக்க, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததே திரைக்கதை வசனம் அப்படிதான். இப்ப பார்த்தா போலீஸ் எல்லாம் கூட அந்த திரைக்கதை எழுத ஆரம்பிச்சுட்டாங்க, ட்ரைனிங் போல இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, அவர் மனசு மாறிடுவாராம் தூக்குல போட்டுக்கிறதுக்கு முன்னாடி, எங்க மனசு மாறி நம்ம தூக்கு போட்டுக்காம இருந்தோமே கையை கட்டின்ட்டாரு அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
இது இந்த திரைக்கதையெல்லாம் எப்படி அவங்க அடுத்து என்ன எப்படி கட்டிப்பாரு அவரே?
இல்ல, அப்படி கட்டி இருந்தாலும் ரெண்டு கையும் எப்படி அவரே கட்டியிருக்க முடியும்? அது பின்னாடி எப்படி கட்டிக்க முடியும்?
சி இதெல்லாம் அவங்க என்ன நம்மளாம் ஆஹ் மூளை எடுத்து கீழே வச்சுட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களா?
இல்ல, மக்கள் எல்லாம் ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க, சிரிக்கணுங்கிறதுக்காக சொல்லியிருப்பாங்க.
அப்படிதான். இல்ல இல்ல, இது என்ன சிரிக்கிற விஷயமா?
ம்.
கொலையெல்லாம், அதுவும் இந்த திருபுவனம், அந்த திருபுவனம் அஜித்குமாரோட மரணம் என்பது இன்னொரு ரொம்ப நாளைக்கு அதோட எஃபெக்ட் இருக்கும்.
இல்ல அதிகாரிகள் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க.
சரி, ராத்திரி கூட சில வாட்டி ஐயோன்னு இருக்குது.
கண்டிப்பா. ம்.
நம்ம அதை நடந்ததெல்லாம் யோசிச்சோம்னா தூக்கத்துல கூட ஐயோ அப்படின்னு எழுந்து உட்காந்துக்கிறோம், இந்த மாதிரி நடந்து போச்சேன்னுட்டு.
நிச்சயமா. ம், ம்.
ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுல இதுல முதல்ல அவங்க கவனம் செலுத்தணும். கோயில் பணத்தை தேடி முதலமைச்சரோட கொலை இதுல ஒண்ணு, கனிமொழி அவர்களோட இதுல ஒண்ணு.
ம்.
கோயில்களை நான் கேட்குறேன் இப்போ, அது ரொம்ப அழகா அந்த பாயிண்ட் நாங்களே சொல்லுவோம். டெம்பிள்ஸ் எல்லாம் இன்ஸ்டிடியூஷன் பில்டிங் கிறிஸ்டின்ஸ் ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்காங்க, Muslims also to some extent.
ம்.
ஸ்கூலு ஹாஸ்பிட்டல்னுட்டு ஏன் எங்களை செய்ய விட மாட்டேங்கிற?
கண்டிப்பா.
கோயில் பணத்துல செய்யலாம், ப்ராப்பர் ப்ரொசீஜர், ப்ராப்பர் ஸ்டெப்ஸ். கபாலீஸ்வரர் ஆஸ்பத்திரின்னு கட்டினா என்ன, நாங்கள் வேண்டாம் நான் சொல்ல போறோம். அதுக்கு கருணாநிதி பேரை வைப்பீங்க, வேற யாராவது ஒரு பேரை வைப்பீங்கன்னா என்ன?
நிச்சயமா.
நாங்கெல்லாம் என்ன இதுவா?
ம்.
தமிழ்நாடு என்ன உங்களோட குறுநில மன்னர்களா நீங்க தமிழ்நாட்டுல?
ம்.
இதுல எதுவுமே ப்ராப்பர் ப்ரொசீஜரே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்களே. ஒரு ஈவோவோ ஒரு ஃபிட் பர்சன் ஒரு இன்னொரு கோயிலுக்கு, ஒரு ஈவோக்கு பதினெட்டு கோயிலுக்கு அவங்க கீழே, அவங்களால எப்படி பார்த்துக்க முடியும்?
ம். ம். நிச்சயமா.
அவங்க என்ன இண்டஸ்ட்ரியலிஸ்டா, chairman of group of companies அந்த மாதிரி ஈவோ வந்து E O for group of temples அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு இதுவா?
ம். ம்.
முதல்ல ஆடிட்டிங்கே இல்லை. நான் முன்னாடிலே நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறது எக்ஸ்டர்னல் ஆடிட்டே கிடையாது, இன்டர்னல் ஆடிட்லேயே ஒரு சிஏ கிடையாது.
கோவில்ல இருக்கக்கூடிய பணங்கள் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருந்துச்சுன்னா, அப்ப அதை வந்து எது எதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து அரசாங்கம் அதுக்கான அறிக்கைகளை வந்து வெளியிடணும் இல்லையா?
அறிக்கையை விடுமா, முதல்ல டிரான்ஸ்பரண்ட் ஆடிட்மா.
ம்.
ஆடிட்ல இது வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கு இது வரைக்கும்.
ம்.
இதுல ஒரு இதுவும் என்ன கிட்டத்தட்ட I think nineteen எயிட்டிஸ்லேருந்து எவ்வளோ நாளாச்சு, fifteen twenty five forty years, over forty years, நாற்பது வருடங்களாக கிட்டத்தட்ட one point eight six lakh queries, audit queries. அதுல ஒண்ணுக்கு கூட இன்னும் அவங்க சரி பண்ணல, பதில் தரல.
ம். ம்.
இந்த லட்சணத்தில் இவர்கள் ஆட்சி இருக்கிறது. இந்து அறநிலை, இது இந்து அறநிலைத்துறை என்று சொல்லாதீர்கள், இந்து அறமற்ற துறை, அதுதான் சொல்லணும் நம்ம.
இப்போ இந்த அஜித்குமார் வழக்கிலேயே வந்து நேத்து விஜய் அவர்கள் வந்து போராட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. சாரிமான்னு சொல்லிட்டா வந்து போதுமா? இருபத்தி நான்கு பேருக்கும் வந்து உங்களால் நிதி தர முடியுமா? அவங்களுக்கெல்லாம் நிதி கொடுங்க, சாரி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை வச்சிருந்தாரு. மக்கள் கருத்தாக வந்து அதை எடுத்துக்கொள்ளப்படலாம். இதை பத்தி உங்களுடைய கருத்து மேம்?
அவர் கேட்டது கரெக்டாக தான் இருக்கு. இந்த இது இல்லாமல் மீதி அநியாயங்களை பற்றியும் நடிகர் விஜய் அவர்கள் பேச வேண்டும்.
நிச்சயமா.
அதில் நேற்று I don't know வந்த news அது.
ம்.
அவர் வந்த பிறகு அந்த ரோடே, அவரோட மீட்டிங் முடிஞ்சு போனப்புறம் அது எப்படி இருந்தது அந்த ரோடுன்னு ஃபோட்டோ பிடிச்சி போட்டாங்க.
ம். ம், ம். ஆமா.
பொது பொது சொத்துக்கு சேத சேதமாயிருக்குன்னு ஃபுல்லாக போட்டு அந்த ரோடே ஒரு சண்டை போர் நடந்தால் எப்படி இருக்கும் ஒரு இடம், அந்த மாதிரி இருந்ததுன்னுட்டு.
சேதமாயிருக்கு. ஆமா. ம்.
இதை நீங்கள் வந்து முருகர் மாநாடோட கம்பேர் பண்ணுங்க.
கண்டிப்பா.
இந்த கும்பலும் அந்த கும்பலும் எவ்வளோ, அதில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் ஒரு நாள் முழுக்க. இது வந்து ஒரு ஃபியூ ஹவர்ஸ் அவர் ஷூட்டிங் ஷெட்யூல் மாதிரி கால் ஷீட் கொடுத்தார் போல இருக்கு இந்த மீட்டிங்க்கு, எவ்வளவோ அந்த மாதிரி பேசிட்டு போயிருக்கார்.
ம். ஒரு ஃபோர் மினிட்ஸ் மட்டும் பேசியிருந்தாரு. ம்.
அதுக்கே இவ்வளவு சேதாரம் ஆயிருக்கு. இன்னும் இவரெல்லாம் அப்புறம் மீதி இதெல்லாம் பற்றி பேசட்டுமே, எவ்வளவோ நடந்திருக்கு. அவர் அப்பப்போ ஒருவேளை மூடுக்கு வந்து வெளில வந்து பேசுவாரா, கமெண்ட் அடிப்பார். அந்த கமெண்ட் எல்லாம் கரெக்டு தான் அது சிலது. பட் இது வந்து எல்லாத்துலேயுமே இந்த விழிப்புணர்வு இருக்கணும் அவருக்கு.
ம்.
இந்த த இந்த கட்சியை ஆரம்பிச்சுட்டார், அரசியலை குதிச்சுட்டாருனாக்கா he has to have a, give his opinion on everything. He cannot be selective.
நிச்சயமா. Udhayanidhi அவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயம், கோயில் படத்துல வந்து க- கல்லூரி கட்டக்கூடாதுங்கிறாங்க. ஆனா எடப்பாடி அவர்கள் வந்து பாஜகவோட சங்கியாவே வந்து மாறிட்டாரு, நீங்கெல்லாம் வந்து பேசலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வச்சிருக்காரு. உதயநிதி எடப்பாடி அவர்களை வந்து பாஜக அதிமுக கூட்டணி பத்தி பேசுவதற்கு வந்து ரொம்ப விமர்சனத்தையும் வந்து எடுத்து வச்சிருக்காரு.
ரொம்ப சி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே உதயநிதி அவர்களோடது வந்து ஒரு எல்லை மீறிய பேசாதீங்க, நிறைய பேசியிருக்கார்.
ம். இவ்வளவு நாள் ஆனா அவர் பேசவே இல்லை.
என்ன பேசல அவரு?
இல்ல இப்ப கொஞ்ச நாளா இல்ல கொ-
எல்லை மீறி தான் பேசியிருக்காரு அவரு. சனாதன தர்மத்திற்காக கோட் கோட்டா போனதுனால கொஞ்சம் அடங்கியிருந்தார் போல இருக்கு.
இல்ல அமித்ஷா அவர்கள் மதுரை வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அவர் பேசவே இல்லை. இப்ப தி- திரும்பவும் வந்து இப்ப பேசியிருக்காரு இல்லையா?
அதுல சி அவர் பேசினதுல அவரு காவி சங்கி அப்படின்னு தான் சொல்றார்.
ம். ம்.
எங்களுடைய கடவுளும் சங்கிக தான். அப்படி அவரோட இதுக்கே வந்தாங்க அவங்கெல்லாம்.
ம். ம்.
அவ அந்த கடவுளை நம்பிதானே எங்களை சங்கின்றீங்க, நாங்கள் அந்த கடவுளை வணங்குவதால் தானே.
கண்டிப்பா.
நீங்க எதுக்கு, நீங்க என்ன சொன்னீங்க? நான் பெருமையாக கூறுகிறேன், நான் கிறிஸ்துவன் அப்படின்னீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன பேர் வைக்கணும் அதுக்கு? சிங்கின்னு வைக்கணுமா இல்லை ரோமை வச்சு வைக்கணுமா நாங்கள் அதுக்கு?
கண்டிப்பா.
அதில் அண்ட் வாய் துடுக்கு ஜாஸ்தியாக இருக்குது, நாவடக்கம் தேவை.
ம்.
ஒரு லிமிட்டை தாண்டி தான் கமெண்ட் அடிச்சா.
நிச்சயமா. ம்.
சனாதனத்தை டெங்கு கோஸ் போல அழிப்பேன்னவர். அவங்களால வந்து அவங்க வழிபடும் இவரால் ஒரு ஜாதியை அவங்களால ஒழிக்க முடிஞ்சதா அதில்?
நிச்சயம்.
ஸோ வாய் துடுக்கு.
ம்.
இன்னொன்று அவங்க வந்து எப்படி திருப்புறாங்க, எடப்பாடியார் சொன்னதை திருப்புகிறார்கள்.
ஆமா.
அவங்களது எப்பவுமே இதுதான் ஒரு அஜெண்டா. உண்மையை அவர்கள் என்றைக்குமே உண்மையை பேசியதில்லை.
ம்.
அதுதான் அவங்க டிராவிடியன் மாடல். ஆக்சுவலி அவங்களது அதுதான். இப்போ ரூபா கொடுக்கல ரூபா கொடுக்கல அப்படிம்பாங்க. அதுல இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃபும் கேஸ் பில் எடுத்து பார்க்கணும், இன்றியமையாது.
ஆமா. ம்.
அந்த கேஸ் பில்லை தமிழ்நாடோட டேக்ஸ் எவ்வளோ? நைன் எயிட்டியோ என்னமோ இல்லையா டோட்டல்.
ம்.
அதில் தமிழ்நாடோட டேக்ஸ் எவ்வளோ வருது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டேக்ஸ் எவ்வளோ வருது? இது என்னைக்காவது என்னைக்காவது தமிழக மக்கள் விழித்து கொண்டு முழிக்கவே மாட்டாங்க அவங்க. நம்ம என்ன வேணா பேசலாம், என்ன வேணா ஏமாத்தலாம், அந்த கணக்கு.
ம்.
அப்புறம் இப்போ திடீர் இது பாருங்க, எலெக்ஷன் வந்த உடனே இப்போ நீங்கள் அந்த ஸ்கீம் பற்றி
ஆமா, இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி த-, தமிழக முதல்வர் ஸ்டார்ட் பண்ணாரு. ஜூலை ஒண்ணுல ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா இப்போ வரைக்கும் ஒரு கோடி பேருக்கு மேல கிராஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு வந்து திமுக பெருமையா சொல்லியிருக்காங்க.
அதில் கிராஸ் செக் பண்ணலாமா? கிராஸ் செக் பண்ணலாமா? அந்த ஒரு கோடி ஃபஸ்ட்டு உண்மையான்னு பார்க்கணும்.
ம்.
அடுத்து அதில் எவ்வளவு பேர் மீதி கட்சியிலேருந்து சும்மாவே இவங்களே இது பண்ணியிருக்காங்கன்னுட்டு இது ஏதாவது சி அப்படி ஒரு கோடி பேர் இவங்க சேர்ந்துட்டாங்கன்னா இவங்க எதுக்கு கேன்வாஸ் பண்ணணும் இந்த மாதிரி கடைசி நிமிஷத்துல?
ம். கண்டிப்பா.
எலெக்ஷன் ஃபீவர் எதுக்கு இவங்களுக்கு? தேவையே இல்லையே.
ம்.
ஆயா ஈஸ்டர்ல உட்காந்துட்டு எலெக்ஷனுக்கு அன்னைக்கு இது பண்ணா போதுமே இவங்க.
இப்போ அது மட்டும் அது மட்டும் இல்லாம வீடு தேடி வரும் திட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு.
இந்த மாதிரி இவங்களோட கூட்டுக்கு போனா ரேஷன் வீட்டுக்கு வருது, இது வீட்டுக்கு, இதெல்லாம் ஏன் இந்த அஞ்சு வருஷத்துல அவங்க நாலரை ஆண்டுல அப்போ இவ்வளவு நாள் ஸ்டாலின் மக்களுடன் இல்லை ஒத்துக்கிறாங்களா?
ம். உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம் நாளைக்கு துவக்கி வைக்கிறார்.
அப்போ எலெக்ஷன் வந்த உடனே தான் மக்களுடன் ஸ்டாலின். இத்தனை நாள் முதலமைச்சர் அவருடைய வீட்டில் மக்களை பற்றி கவலைப்படாமல் உட்கார்ந்து கொண்டிருந்தார். இப்ப எலெக்ஷன் ஃபீவர் வருது, இதெல்லாம் வந்துருத்து, அண்ணா டிஎம்கே பிஜேபி அலையன்ஸை பார்த்து பயந்துகிட்டு இப்பதான் அவருக்கு மக்கள் ஞாபகம் வந்திருக்கு.
ம்.
இந்த வீடு தேடி வந்த உதவியெல்லாம் அவர் உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கலாமே, ஏன் இப்ப பண்றாரு எலெக்ஷன் டைம்ல?
ம். கண்டிப்பா. ம்.
ஸோ அப்போ இன்னொன்னு ஒத்துக்கணும், அப்போ மக்களுடன் முதல்வர் இவ்வளவு நாள் இல்லை, இப்ப எலெக்ஷன் வந்தோடனே அவருக்கு மக்கள் ஞாபகம் வந்துருது. இந்த பிஜேபி தம அண்ணா டிஎம்கே அலையன்ஸ் அவரை பயமுறுத்தி இருக்கிறது.
ம்.
ஸோ அப்போதான் அவருக்கு விழிப்புணர்வு வருது, இதெல்லாம் இன்னும் எலெக்ஷன் வந்துருதே, நம்ம ஜெயிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ண, இதெல்லாம் அப்பவே செஞ்சிருக்கலாம் ஆட்சி இருக்கும்போது. ஆட்சியில் இருக்கும்போது இந்த கடந்த நாலு வருடங்களாக குரோட்டை விட்டு தூங்கி விட்டு பணம் சம்பாதிப்பதில் எந்தெந்த ஸ்கேமு, எங்க அமித்ஷா எவ்வளவு ஸ்கேம் சொல்லியிருக்காரு இவங்களது. டாஸ்மாக் அமைச்சரை இரண்டு ஒரு வருடங்களுக்கு மேல் சிறையில் வைத்திருந்தவரை அமைச்சராக கொண்டாடிய அரசாங்கம் இது.
ஆமா.
இந்த கேவலம் வேற எங்கேயாவது நடக்குமா? இது ஒண்ணுத்துக்கு அவர் பதில் சொல்லட்டும். எடப்பாடியை பத்தி இந்த பட்டத்து இளவரசர் பேசியிருக்காரு, இதுக்கு முதல்ல பதில் சொல்லட்டும். அவங்க அவங்க கட்சியிலேயே செந்தில் பாலாஜி ஒருவர் தான் அந்த துறையை நிர்வகிக்க முடியும். அவர் ஜெயில இருந்தா கூட அந்த துறை அவர்கிட்ட தான் இருக்கணும். அப்ப மீதி பேர்லாம் கேப்பபிள் இல்ல.
ம்ஹும்.
இந்த மாதிரி அசிங்கத்துக்கு கேவலத்திற்கும் பதில் சொல்லட்டும் பட்டத்து இளவரசர்.
இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஆனா ஆஹ் திருமா அவர்கள் வந்து எப்ப பார்த்தாலும் பாஜக அதிமுக பொருந்தா கூட்டணி பொருந்தா கூட்டணி ஏன் அவர் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்வதற்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அவங்க சர்வே பால்ஸ்லாம் அவங்கள பயமுறுத்துது, அவ்வளவுதான்.
ம்.
இவங்க டிஎம்கே எங்களோட இருந்தப்போ அது பொருந்திய கூட்டணியா? ஜாதகம் பார்த்து பொருத்த சேர்ந்தாங்களா அப்போ எங்ககிட்ட?
ம்.
இப்போ அண்ணா டிஎம்கே ஜாதகம் பார்க்காம எங்ககிட்ட சேர்ந்துட்டாங்களா பொருந்தா கூட்டணின்றதுக்கு? இவர் எங்க ஜாதகம் பார்த்தாராம்?
ம்.
பிஜேபிக்கும் இல்லை, நான் இவர் ரெண்டு ஜா ரெண்டு பிஜேபி ஹெட்டோட ஜாதகம் இல்லை பிஜேபி கட்சியோட ஜாதகம்லாம் இவர் வச்சிருக்காரா அண்ணா டிஎம்கே எதுவும்? இவர் இதை போய் பார்த்துட்டு பொருந்தா கூட்டணின்னு சொல்றதுக்கு அதுல டிஎம்கே எங்களோட சேர்ந்தப்போ அது பொருந்திய கூட்டணியா?
ம்.
அது இங்க ஸோ பயம், நான் தான் சொல்லிட்டேன்ல, அலையன்ஸ் போல் இந்த போல் சர்வே எல்லாம் உங்களை பயமுறுத்துது.
இல்ல, எடப்பாடியாரும் ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியிலேயே வச்சிருந்தாரு. ஆஹ் நீங்க பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கும் போது அது வந்து மதவாத கட்சியாக உங்களுக்கு தெரியலையா?
தெரியல அப்பெல்லாம்.
இப்ப நாங்க வந்து கூட்டணி வைக்கும் போது அது மதவாத கட்சியா தெரியுதா அப்படின்னு கேட்டிருந்தாரு.
அதான் நானே அதே தான் சொன்னேன். அஞ்சு வருஷம் இருந்துட்டு கரெக்டா அந்த நான் எலெக்ஷனுக்கு முன்னாடி வெளில வந்து பதவி சுகத்தை அனுபவித்து விட்டு அப்பொழுது எல்லாவற்றிற்கும் எங்களோட அதே மாதிரி யூபிஏலையும் இவங்க ரெண்டு யூபிஏ ஒன் யூபிஏ டூலையும் மெம்பரா இருந்து அங்கேயும் அமைச்சர் பதவி ஃபுல்லா சுகமாக அனுபவித்து விட்டு டூ ஜி என்னென்ன ஊழல் பண்ண முடியுமோ எல்லா ஊழல் எல்லாம் பண்ணிட்டு அவங்க அப்பெல்லாம் அவங்களுக்கு தெரியல.
ம்.
இந்த ஜல்லிக்கட்டு விஷயமா இருக்கட்டும், இப்போ அந்த இன்னொரு மீதி ஸ்கீம் எல்லாமே எல்லாமே அப்போ இருக்கச்ச தலையாட்டிட்டு அரசாங்கத்தில் பதவியில் இருக்கும் பொழுது அதற்கெல்லாம் தலையாட்டி விட்டு அதனுடைய அங்கமாக இருந்து விட்டு முதல்ல இவங்களால காவேரி வாட்டருக்கு இன்னி வரைக்கும் இவங்க காங்கிரஸோட இவங்களால பேச முடிஞ்சு தண்ணி வர முடியுதா? எல்லாத்துக்கும் எகிரி எகிரி ரோட்ல குதிக்கிறாங்களே, மோடி எல்லாத்துக்கும் திட்டுறாங்களே. இருந்தாக்கா ஜெய ஜெய ஜெயலலிதா அம்மையார் தானே சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க காவேரிக்கு.
ம்.
இப்ப குறுக்க அணை கட்டி தீருவோம்ன்றார் டி கே சிவகுமார். ஏன் இவங்க காலர் பிடிச்சி கேட்கல அவரை? இவங்க கூட்டணியை சேர்ந்தவங்க தானே காங்கிரஸ்.
ஆமா.
ஏன் காவேரி தண்ணியை முதல்ல வாங்கி கொடுக்கட்டும் இவங்க, அதுக்கப்புறம் மீதியை பத்தி பேசட்டும் இவங்க.
எல்லாருக்குமே தெரியும், ஆஹ் ஆ ராசா அவர்கள் அமித்ஷா உள்துறை அமைச்சர் அப்படின்று பாராமல் வந்து ஒரு மாதிரி அவமரியாதையாக பேசியிருந்தார். ஆனா அதுக்கு ஒரு ஒரு எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு உள்துறை அமைச்சரை பேசியது தவறு அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும், இல்லைன்னா அவரை கைதாவது செஞ்சிருக்கணும். முட்டாள் என்று சொல்வது வந்து தவறு இல்லையா?
முட்டாள் என்ன, நீங்க என்ன என்ன சொல்றீங்க? இந்த மாதிரி ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ஸ் டிஎம்கே எல்லா இடத்துலயுமே இருக்காங்க.
ம்.
இது என்ன முதல் தடவையா ஆராசா பேசுவது?
இல்ல, அவங்க பேசியது ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு உள்துறை அமைச்சரை பேசியது தவறு இல்லையா?
உள்துறையா இருக்கட்டும், எங்களுடைய எஃப்எம் நிர்மலா சீதாராமனை பற்றி என்ன பேசினார்? அதுவும் என்ன ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜு, அவர் என்ன பேசினார்?
ம்.
அவருக்கு தெரியாதா ரிட்டையர்ட் ஜட்ஜுக்கு? அவருக்கு தெரியாதா ஏ டிக்கெட் இதெல்லாம்?
கண்டிப்பா. ம்.
அப்படியே இந்த அந்த கூட்டணியில ஃபுல்லாவே அவங்க எனக்கு வந்து விரல் விட்டு எண்ண முடியும். அங்க வந்து ரொம்ப டீசெண்டா நாகரீகமாக பேசுபவர்களை விரல் விட்டு எண்ண முடியும்.
நிச்சயமா.
அங்க ஆராசா ரிப்பீட்டடா அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அவரு பேசிய தவறுன்னு ஆக்சுவலி கார்பரேஷன்ல அதை பேசினேன் நான்.
ம்.
இவங்க இவர் டிஎம்கே அவர்கள் தலைவர் அவர்கள் முதலமைச்சர் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது பேசினாரா அதை பத்தி?
இல்ல.
அதுல இதே ராசா தானே எடப்பாடியை அம்மாவை பத்திலாம் கேவலமா பேசினவர் போன வாட்டி.
ஆமா.
ஸோ இதனால இது ஒன்றும் புதுசு இல்லை ஆராசாக்கு.
ம்.
ஆராசா, ஆர் எஸ் பாரதி, கம்யூனிஸ்ட்ல இருக்கிறவங்க, திருமாவளவன் கட்சி எல்லாருமே இந்த மாதிரி அவங்க கூட்டணியில நான் தான் சொல்லிட்டேன்ல, கைவிட்டு விரல் விட்டு எண்ணி விட முடியும். அவர்களுக்கும் கண்ணியத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. இதுல அவர் வந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடுலேருந்து வந்தவங்க இவங்க. எப்பேற்பட்ட கண்ணியம், எப்பேற்பட்ட கடமை, எப்பேற்பட்ட கட்டுப்பாடு என்பது நாம் கேட்க வேண்டும் முதலமைச்சரை. முதல்ல பட்டத்து இளவரசர் உதயநிதி அவர்கள் இதற்கும் பதில் சொல்லட்டும். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்றால் என்ன அப்படின்னுட்டு அவர் கிளாஸ் எடுக்கட்டும்.
அமித்ஷா அவர்கள் தமிழகம் வராரு அப்படின்னாவே திமுகவுக்கு ஒரு மாதிரி பயம் வந்துரும். ஆனா இப்போ பெரிய தலையே வந்து தமிழகம் ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு பிரதமர் மோடி ஐயா அவர்கள் வராரு. அப்போ ஆடி திருவாதிரை முடிந்த பிறகு வேற யாரையெல்லாம் சந்திக்க போகிறார்?
சி அது இன்னும் ப்ரோக்ராம் அவரோடது இல்லை.
ம்.
ஒன்று அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது, ஆடி திருவாதிரை ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள். அங்கே சோழப்புறம் அந்த க அவரோட பிறந்த நாள் அதுக்காக அன்னைக்கு ஆனர் பண்றது.
கண்டிப்பா கங்கை சோ கொண்ட சோழபுரத்துக்கு வராரு.
ராஜேந்திர சோழனை கொண்டாடப்பட வேண்டிய ஒரு ராஜா. ஆனா இவங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம்.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா சரி, அவன் கட்டியது கோயில், அதனால அவர் வேண்டத்தகாதவர். நம்முடைய பழைய ராஜாக்கள்லாம் இவங்களுக்கு தீண்டத்தகாதவர்கள். ஏன்னா அவங்க சிறந்த பக்திமான், ரொம்ப எல்லாருமே கோயில் கட்டினவங்க, உலகமே என்று வியந்து பார்க்கும் அளவுக்கு கோயிலை கட்டியவர்கள்.
ம்.
எந்தவித ஒரு க இது விஞ்ஞானம் அதெல்லாம் எதுவுமே வளர்ச்சி அடையாத காலத்தில் கட்டி எப்படி கட்டினாங்க அவங்க அந்த மாதிரி ஒரு கருங்கல் இது அப்படின்னுட்டு மீதி பேர் பேசுவாங்க.
கண்டிப்பா. ம்.
ஆனா இவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. இவங்களுக்கு என்ன, ராஜராஜனோட பெரிய கோயில் போனா பதவி போயிடும்னு ஒரு இது வேற இவங்களுக்கு.
ம்.
அதனால அது இவங்க அதை இவரோட ஆடி திருவாதிரையாகட்டும், ஐப்பசி சதயம் ராஜராஜன் பிறந்த நாள், ராஜராஜ சோழன், இதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு டூரிஸ்ட் ஈவெண்ட் ஆக்கியிருக்கணும் இவங்க.
ம். தமிழர்களுக்கு கண்டிப்பா.
ஃபுல்லாவை எப்படி கொண்டாடி இருக்க வேண்டும் இவர்கள்.
தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும் ஒரு நாள் அது.
ஆமா, ஏன்னா அது வந்து ஒண்ணு வந்து ராஜராஜன் அவங்க தான் பேசுவாங்களே, பிராமணர்களுக்கு நிலம் கொடுத்தான், சதுர்வேதி மங்கலம் கொடுத்தான், அதனால பிராமணர்களுக்கு கொடுத்துட்டான்றதுனால அவன் கொடுங்கோலன், தீண்டத்தகாதவர்கள் அவர்கள்லாம் இவங்களோட டிக்ஷனரியில.
கண்டிப்பா. ம். ம். அதான் கோட்சோ வழியில் செல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதுல அதான் கோட்சே வழியில நான் வேற மாதிரி சொல்லுவேன். இவர் போய் அரிய இவரை கட்டிக்கிட்டாரு, அந்த ராஜீவ் காந்தியோட இவர் அற்புதம்மாளோட மகன், அவரை போய் இவர் வீட்டுக்கு வரவழைச்சு கட்டிக்கிட்டாரு.
ம்.
அதுல கோட்சேயாவது காந்தியை மாத்திரம் தான் கொலை பண்ணாரு.
ம்.
இவர் யார், எவ்வளவு பேரை கொலை பண்ணாங்க இவங்க? அதுல அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு?
கண்டிப்பா. ம்.
கோட்சே வரலன்னா நான் திருப்பி சொல்வேன், நாங்க எங்களுக்கு திருப்பி சொல்றதுக்கு நிறைய அம்யூனிஷன் இருக்கு.
ம்.
பாட்ஷாவோட ஊர்வலத்தை பெரிய தியாகி மாதிரி விட்ட விட்ட ஒரு அரசாங்கம், உங்களுக்கு ஏதாவது யோகியதை இருக்கிறதா இதை பற்றி பேச?
நிச்சயமா.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிறைய யோசிக்கணும் இதெல்லாம். திருப்பி நாங்க கேட்க, முதலமைச்சர் அவர்கள் பேச்சை கேட்டு பேப்பர்ல வருது இந்த மாதிரி, என்ன மாதிரி இந்த கமெண்ட்டுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணும்ல. இப்போ எங்கே போச்சு அப்போ பாஷாவோட ஊர்வலத்தை விட்ட பொழுது எங்கே போச்சு?
நிச்சயமா ஒரு ம்.
அறிவழகன் வீட்டுக்கு கூப்பிட்டு கொண்டு அவனை கட்டி முத்தமிட்டு அவனுக்கு விருந்து பரிமாறிய போது எங்கே போச்சு? அதுல ஆராசா என்ன சொன்னார்? ஆஹ் உள்துறை அமைச்சரை, மத்திய உள்துறை,
ஆம். மத்திய மத்திய உள்துறை அமைச்சரை வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. இருந்தாலும் முட்டாள் என்று ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருந்தார்.
இந்த கரெக்ட் எக்ஸாக்ட் வேர்ட் அவர் யூஸ் பண்ணது.
ஆமா.
இதை சொன்னவர் ஆராசா.
எம்பி.
ஆராசா அதிமேதாவி அவரு.
ம்.
ஆராசா என்ன அதிமேதாவியா? எல்லாம் கரைத்து குடித்தவரா? அவர் என்ன ஹார்வர்டு, வார்ட்டன், ஸ்டான்ஃபோர்ட் அங்கெல்லாம் வருது. அடுத்து ஐக்யூ, அவரோட ஐக்யூ என்ன? இவரை முட்டாள் என்கிறவர், அவரோட ஐக்யூ என்ன? ஆராசாது
டூ ஜிக்கு ரொம்ப பிரபலமானவர் இல்லையா?
டூ ஜிக்கு பிரபலமானவர், திஹார் ஜெயிலுக்கு போனவர், இந்துக்களை அழிக்க வேண்டும் என்பவர், அதெல்லாம் தான் அவரோட அதிமேதாவித்தனம். அவரை பொறுத்த வரைக்கும்.
ம்.
உலகத்தை பொறுத்தவரை அவர் என்ன, அவர் என்ன ஸ்டேட்டஸ் அவருக்கு? அவரோட ஐக்யூ ஏதாவது இருக்கா? கின்னஸ் ரெக்கார்டில் ஆ ராசா இவ்வளவு ஐக்யூ, அதுக்காக பேர், அவரோட ஐக்யூ ஐ ஐன்ஸ்டீன் அளவு, ஐன்ஸ்டீனை விட ஜாஸ்தி அவருக்கு அப்படின்னா வாங்கியிருக்காரா? அப்புறம் எதை வச்சு அவர் இன்னொருத்தரை முட்டாள்ன்றார்? அவர் நான் எனக்கு கூட தான் வாயிருக்கு, நான் கூட தான் சொல்ல முடியும்.
கண்டிப்பா. ம்.
ஆ ராசா ஒரு வடிகட்டின முட்டாள், வடிகட்டின அயோக்கியன், வடிகட்டின ஊழல் பேர் வழி, இதெல்லாம் சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
கண்டிப்பா.
அதில் அவரோட ஃபே ஆ ராசாவுக்கு புகழ் சேர்ப்பது எது?
ம்.
டூ ஜி, திஹார் ஜெயில், இந்த மாதிரி அதிக பிரசங்கித்தனமான வாய்த்துடுக்கு பேச்சு, இதுக்கு தான் அவர் ஃபேமஸ். ஏதாவது ஒரு நல்ல இதுக்கு சொல்லுங்க ஆ ராசா ஃபேமஸ்னு, ஏதாவது ஒன்றுத்துக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
நிச்சயமா. ம்.
இந்த மாதிரி பேசுகிறவருக்கு ஒரு இது வேணும்.
இல்ல. ம்.
இதையெல்லாம் ஏன் முதலமைச்சர் அவர்கள் கண்டிக்கவில்லை? இல்லை கூட இருக்காங்களே அவங்களோட புள்ளி வைத்த கூட்டணி, வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க எல்லாரும்.
ம். இல்ல, கண்டிப்பா கேட்டிருக்கணும்.
இல்லை
ஏன்னா ஒரு தமிழக முதல்வர் ஒரு மத்திய உள்துறை அமைச்சரை பேசியிருக்க கூடாது.
அப்புறம் அவ நம்ம எப்படி முதலமைச்சரே நம்ம மரியாதை இல்லாம தானே இதுவாகுது. தன்னுடைய சக இவரை கட்சி இவரை கண்டிக்காம உட்கார்ந்துட்டு இருக்காரு ஒரு தலைவர். அதுல அப்புறம் எப்படி நம்மளால மரியாதை கொடுக்க முடியும் இந்த புள்ளி வைத்த கூட்டணிக்கு? ஆனால் நீங்க வேணா அடுத்து வேணா நம்ம வந்து two G Raja, Tihar jail Raja, இதோட சேர்த்து நம்ம வேணா அதிமேதாவி ராஜா அப்படின்னு கூட அவர் சொல்லிக்கலாம்.